Hello friends, welcome to our channel. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டுக்கு மூன்று நாளுக்கு தேவையான காய்கறிகள் தான் நான் கடைக்கு போய் வாங்கிட்டு வந்தேன். இன்றைக்கி அந்த காய்கறிகளை பற்றி பார்க்கலாம் வாங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். தக்காளி வாங்கிட்டு வந்தேன். நான் வந்து பார்த்திங்கன்னா போனதே ஒரு இரவு பத்து மணிக்கு தான் போனேன். ஆனால் கொஞ்சம் தான் தக்காளி இருந்துச்சு. எல்லா கடையும் க்ளோஸ் பண்ணிகிட்டு இருந்துச்சு. சரி நாளைக்கு வாங்கணுமேன்றதுக்காக வாங்கினேன். ஆனால் இதோடைய ஒரு ஒரு தக்காளி இதுமாரி தான் தக்காளி குட்டியோண்டு வாங்கணும். ஆனால் நான் மூணு தக்காளி சேர்த்து ஒரு தக்காளியாக சேர்த்து வாங்கிட்டு வந்தேன். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ பெரிய தக்காளி தேவையே இல்லை. பட் நான் என்ன பண்ணுறது, இதுவே ஒரு கிலோ தக்காளி வாங்கிட்டு வந்தேன். நெக்ஸ்ட்டு இங் இது வந்து நான் சாம்பாருக்கும் யூஸ் பண்ணுவேன், இந்த காய் கூட்டுக்கும் யூஸ் பண்ணுவேன். சில பேர் சில டைமில் வந்து இதை வச்சு பொரியல் மாதிரி ட்ரை பண்ணுவேன், பஜ்ஜி மாதிரி ட்ரை பண்ணுவேன். ஆனாலும் நான் இந்த காய் வாங்கியிருக்கிறேன். அவரைக்காய் வந்து பொரியல் செய்கிறதுக்காக வாங்கினேன். சாம்பாருக்கு வந்து ஆல்ரெடி எங்ககிட்ட முருங்கைக்காய் இருக்குது. சாம்பாருக்கு வந்து இப்போ அவரைக்காய் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சுன்னு சொல்லி வாங்கிட்டு இருந்தேன். எப்போவுமே வந்து அவரைக்காய் பொரியல் செஞ்சாவே வந்து எல்லாருமே நல்லா சாப்பிட்ருவாங்கன்றதுக்காக நான் எங் அவரைக்காய் வாங்கியிருந்தேன். பீன்ஸ் வந்து செம சூப்பராக ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சுன்னு சொல்லிட்டு நான் பீன்ஸ் வாங்கினேன். பீன்ஸோடைய ரேட் வந்து பார்த்திங்கன்னா இப்போதைக்கு ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. அதை விட வெண்டைக்காவுடைய ரேட் ரொம்பவே கம்மியாக இருந்துச்சு. சரி பீன்ஸ் வாங்கலாமா வெண்டைக்காய் வாங்கலாமான்னு சொல்லிட்டு நான் யோசிச்சுட்டு இருந்தபோது சரி இப்போதைக்கு நம்ம பீன்ஸே வாங்கிக்கலாம், நெக்ஸ்ட் அப்புறமா வரும்போது வெண்டைக்காய் வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு வாங்கிட்டேன். வெங்காயம் வந்து சூப்பராக இருந்துச்சு, கரெக்டான சைஸில் கரெக்டாக இருந்துச்சு. பட் ஆனால் வந்து இங்கே பாருங்கள், இதுமாதிரி இருக்கிற மாதிரி வெங்காயம் இருந்துச்சுன்னா வாங்கக்கூடாது. இதுமாரி இருக்கிற போது கட் பண்ணும்போது கொஞ்சம் வந்து டேமேஜாக இருக்கும். வெங்காயம் எப்படி வாங்கணுன்னா இதே சைஸ்க்கு வாங்கணும். ஆனால் அந்த முனை வந்து பார்த்திங்கன்னா நல்லா இப்படி கூடி இருக்கணும். அப்படி வெங்காயம் வாங்கினா தான் ரொம்பவே யூஸ்ஃபுல். நான் வந்து ஆனால் வந்து கரெக்டான சைஸ்க்கு தான் வாங்கியிருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய குழந்தைங்களுக்கு உருளைக்கிழங்கு வாங்கியிருக்கேன். உருளைக்கிழங்கு வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ஃப்ரைக்கோ குருமாக்கோ இல்லைன்னா வந்து ப சாம்பாருக்கு அட்லீஸ்ட் ஒரு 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 காய் போட்டு கதம்ப சாம்பார் வைக்கிறதுக்கும் தேவைப்படும். எல்லாத்துக்குமே எதுவுமே இல்லைன்னா இட்லிக்கு வந்து பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு குருமா செய்யலாம், பூரிக்கு வந்து உருளைக்கிழங்கு செய்யலாம். எப்பவுமே உருளைக்கிழங்கு எங்கள் வீட்டில் இருந்துக்கிட்டே இருக்கும். குருமாக்காக நான் வந்து ஒரு தேங்காய் வாங்கினேன். எப்போவுமே நான் இப்போ எப்போ போனாலும் தேங்காய் வாங்குவேன், சட்னிக்காகவும் வாங்குவேன், குருமாக்காகவும் வாங்குவேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா சாண்ட்விச் செய்கிறதுக்காக கோஸ் ஒன்று வாங்கினேன். கோஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக இருந்துச்சு. தக்காளி நினச்சா தான் எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. ஏன்னா நான் எதிர்பார்த்த மாதிரி தக்காளி இந்த டைம் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்பவே கஷ்டப்பட்டுருந்தேன். தக்காளி வந்து பார்த்திங்கன்னா விலை வந்து ரொம்ப அதிகம்தான். ஆனால் அதோடைய சைஸுக்கு ஏற்ற மாதிரி நம்ம எப்போவுமே வாங்கணும். நான் மூன்று நாட்களுக்கு தேவையான எங்கள் வீட்டுக்கு தேவையான காய்கறி எல்லாருமே வாங்கிட்டேன். நீங்கள் வாங்கிட்டீங்களான்னு எனக்கு கமெண்ட் மூலியமாக சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Please support me. Bye bye.